அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம ஜோதிட துணுக்குகளுக்கு பதிலாக ஒரு ராசி கட்டம் இங்கே கொடுத்துருக்கிறேன். இதற்கு எப்படி பலன் சொல்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சொல்லக்கூடிய அந்த முறை வந்து பிருகநந்தி நாடி ப்ளஸ் உங்களுக்கு பாரம்பரியம், அந்த காம்பினேஷனில் உங்களுக்கு பலன்கள் இங்கே எடுக்கலாம். சரி, இப்போ நான் வந்து கொடுத்துருக்குற அந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், குருவும் சனியும் இணைந்து மீன ராசியில் இருக்குது. குருவும் சனியும் இணைந்து மீன ராசியில் இருக்குது. இதற்கு எப்படி பலன் சொல்வது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக சனி அப்படின்னாலே அவர் என்னது? தொழில்காரகர், வேலை செய்கிறது, அடிமை வேலை, இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கடுத்து குரு அப்படின்னா பணம். அப்போ வேலையும் பணமும் சேருது அப்படிங்கிறப்ப நம்ம இங்கே என்ன சொல்லலாம்? குரு என்பவர் இங்கு ஊதியத்தை குறிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது உங்களுக்கான சம்பாத்தியத்தை குறிக்கக்கூடியதாக எடுத்துக்கொள்ளலாம். அவர் வந்து ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். சனி என்ற கிரகமானது உழைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உழைப்பும் ஊதியமும் ஒரு சேர நிற்கிது. இங்கே பலமாக இருப்பது உழைப்பா ஊதியமா என்று கேட்கும் பொழுது ஊதியம் பலமாக இருக்கிறது. அப்போ இந்த ஜாதகர் நல் நல்லபடியாக தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார், வேலை பார்க்கக்கூடியவராக இருப்பார். அதன் மூலமாக இந்த குரு என்ற பணமானது அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. நல்ல ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். அவர் தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி அல்லது வேலை செய்வதாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நல்ல பலமானவராக இவர் திகழ்வார். அதாவது மதிப்பும் மரியாதையும் இவருக்கு அதிகமாக இருக்கும். இவருடைய திறமைகள் வித்தியாசமாக இருக்கும், வெளி உலகுக்கு நன்றாக தெரியும். அப்போ தகுதியுடைய நல்ல வேலைக்காரர். இந்த தகுதியினால் அவருக்கு நிரம்ப பொருளாதார வசதிகள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அதாவது இவருடைய வாழ்க்கையின் இன்னும் இன்னும் இதுக்கான மிருகநந்தி நாடியில் ஒரு பலன் இருக்குது. அதாவது இவருடைய வாழ்க்கையில் பிற்பகுதியில், சரிங்களா, பிற்பகுதியில் ஒரு நல்ல நிலைமைக்கு இவர் செல்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த குரு சனி சேர்ந்து நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பானது இவர் எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமோ அதனுடைய அதிக அதோட அதிகப்படியான ஒரு வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பில் தான் இந்த ஜாதகர் இருப்பார். வருமானங்கிறது அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? ரைட். இப்போ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வருமானமும் தொழிலும், அதாவது வ வருமானத்தை குறிக்கக்கூடிய குருவும் வேலையை குறிக்கக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடிய உழைப்பை குறிக்கக்கூடிய சனியும் அங்கே இருக்காங்க. இப்போ இதே கொஞ்சம் மாற்றிக்கலான்னு வச்சுக்கலாம். இப்போ வேறு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னா, குரு சனியை ஒரு இடத்துல இருந்து பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ரெண்டுமே ஒன்றா இருக்குது. இப்போ பலன் சொல்லிட்டோம். குரு சனியை பார்க்குறார் அப்படின்னு வச்சுங்களேன், இவருடைய வேலைக்கு ஏற்றவாறு பணம் அதை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். வேலை தெரிந்தவர் என்பதனால் பணம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். குரு ஒரு இடத்துல இருந்து சனி அவரை பார்க்குறார் அப்படின்னா பணம் எங்கே இருக்கோ அங்கே இந்த ஜாதகர் தன்னுடைய தன்னால் இந்த வேலையை செய்ய முடியும், தொழிலை செய்ய முடியும் என்று சொல்லி அந்த பணத்தை நோக்கி அவர் செல்வார். அப்படி எடுக்கணும். இந்த குரு சனியோடைய இணைவுக்கு பார்த்துட்டோம். சனி குருவை பார்த்தா என்ன பலன், குரு சனியை பார்த்தா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்த்துட்டோம். இப்போ இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது என்னென்னா குரு சனி இணைவு இருக்குது, இதை எந்த கிரகமும் டிஸ்டர்ப் பண்ணலைங்கிற ஒரு அமைப்பை வச்சு சொல்கிறோம். இதுக்கு அடுத்த பதிவு ஒன்று போடுறேன். அதில் என்ன, அது கொஞ்சம் வித்தியாசமாக இதே அமைப்பு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசியில் கன்னியிலிருந்து செவ்வாய் இவரை பார்ப்பது, இந்த குரு சனியை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு சார்ட் போட்டு அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஜோதிட வகுப்பானது ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்ருக்கோம். இந்த மாதமும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கிறது வாட்ஸ்அப் மூலமாக பிருகநந்தி நாடி முறை. விருப்பம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே ஸ்க்ரீனில் என்னுடைய கான்டாக்ட் அண்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் அதே தான் அங்கே இருக்குது. சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.